வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்பு செய்திகள். கட்டுப்பாட்டுகளை தளர்த்தி உப்பு இறக்குமதி செய்ய அமைச்சரவை அனுமதி. கொட்டாஞ்சேனை சிறுமியின் மரணம் தொடர்பில் எதிர்வரும் இருபத்தி இரண்டாம் தேதி மீண்டும் விசாரணை. மின்சாரம் தாக்கிய ஒருவர் பலி. பாகிஸ்தானுக்கு வெளிப்படையாக ஆதரவளிக்கும் நாடு கடுப்பில் இந்தியா. இனி விரிவான செய்திகள். இறக்குமதி கட்டுப்பாட்டுகளை தளர்த்தி உப்பு இறக்குமதி செய்வதற்கு அமைச்சரவை அனுமதி அளித்துள்ளது. இதன்படி ஜூன் மாதம் பத்தாம் தேதி வரை உப்பு இறக்குமதி செய்ய முடியும் என வர்த்தக வாணிப உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சு தெரிவித்துள்ளது. இதனூடாக தொழிற்சாலைகளுக்கு தேவையான பதனிடப்படாத அயடின் கலக்காத உப்பு மற்றும் நுகர்வோருக்கு தேவையான அயடின் கலந்த உப்பு ஆகியவற்றை இறக்குமதி செய்வதற்கே இவ்வாறு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. கொட்டாஞ்சேனை சிறுமி உயிரிழந்த சம்பவம் தொடர்பான விசாரணைகள் எதிர்வரும் இருபத்தி இரண்டாம் தேதி மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படும் என கொழும்பு நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. குறித்த வழக்கு கொழும்பு நீதவான் நீதிமன்ற பதில் நீதவான் சம்பத் ஜெயவர்தன முன்னிலையில் நேற்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது கொட்டாஞ்சேனை காவல்துறையினரால் சிலரிடம் வாக்குமூலங்கள் பதிவு செய்யப்பட்டிருந்தன. குறித்த சிறுமி வசித்து வந்த அடுக்குமாடி குடியிருப்பின் செயலாளரிடம் முதற்கட்டமாக வாக்குமூலம் பதிவு செய்யப்பட்டிருந்தது. அத்துடன் உயிரிழந்த சிறுமியின் தாயிடமிருந்தும் வாக்குமூலம் பதிவு செய்யப்பட்டிருந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் பின்னர் இந்த வழக்கை விசாரித்த பதில் நீதவான் இது தொடர்பான மேலதிக விசாரணைகள் எதிர்வரும் இருபத்தி இரண்டாம் தேதி முன்னெடுக்கப்பட உள்ளதாக தெரிவித்தார். அத்துடன் அன்றைய தினம் அவரது தாயிடம் மேலதிக விசாரணைகள் மேற்கொள்ளப்படும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். கல்நேவ காவல்துறை பிரிவுக்கு உட்பட்ட பகுதியில் நேற்று மின்சாரம் தாக்கி ஒருவர் உயிரிழந்தார். உயிரிழந்தவர் நிகம்பகா பகுதியைச் சேர்ந்த அறுபத்தி எட்டு வயதுடையவர் என தெரிய வந்துள்ளது. வயலுக்கு மின் மோட்டார் மூலம் தண்ணீர் எடுக்க சென்ற போது மின்சாரம் தாக்கி குறித்த நபர் உயிரிழந்ததாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. சடலம் நிம்பகா வைத்தியசாலையில் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளது. கல்நேவ காவல்துறையினர் சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இனி வெளிநாட்டு செய்திகள். துருக்கி வெளிப்படையாக தனது பாகிஸ்தான் ஆதரவை தெரிவித்துள்ளது. இந்தியாவிற்கு சினத்தை ஏற்படுத்தியுள்ளது. பல்காம் பயங்கரவாத தாக்குதலை தொடர்ந்து இந்தியா பாகிஸ்தான் இடையே போர் மூண்ட நிலையில் ஆபரேஷன் சிந்தூர் மூலம் பயங்கரவாத பகுதிகளை இந்தியா தாக்கியது.
அதற்கு பதில் தாக்குதல் நடத்த முயன்ற பாகிஸ்தான் முயற்சிகளையும் தடுத்தது. இந்த நிலையில் இந்த போரில் பாகிஸ்தானுக்கு துருக்கி ட்ரோன் உள்ளிட்ட ஆயுதங்களை வழங்கி உதவி செய்தது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து இந்திய வியாபாரிகள் துருக்கியினூடான பல வியாபாரங்களை நிறுத்தியுள்ளனர். ஆனால் அதை பற்றி கவலைப்படாததாக துருக்கி தனது பாகிஸ்தான் ஆதரவை வெளிப்படுத்தியுள்ளது. இது பற்றி அறிக்கை வெளியிட்ட துருக்கி ஜனாதிபதி எர்டோகன், துருக்கி பாகிஸ்தான் இடையேயான சகோதரத்துவம் உண்மையான நட்புக்கு சான்று. உலகில் ஒரு சில நாடுகள் மட்டுமே இப்படி ஒரு நட்புறவை கொண்டிருக்கின்றன. துருக்கியை போலவே பாகிஸ்தானிலும் அமைதி, ஸ்திரத்தன்மை உருவாக்க விரும்புகிறோம். கடந்த காலங்களைப் போலவே எதிர்காலத்திலும் பாகிஸ்தானுக்கு ஆதரவாக நிற்போம் என கூறியுள்ளார். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை இரவு எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.